ஆந்திராவில் இஸ்லாமியர்களுக்கு 4% இடஒதுக்கீடு கொடுக்க போறோம். ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தலைக்கு 1 லட்சம் ரூபாய் மானியம் கொடுக்க போறோம். முதல் கூட்டத்தில் இதெல்லாம் நிறைவேற்ற போறோம்னு சொல்றாரு. சொல்றவர் யாரு? சந்திரபாபு நாயுடுடைய பையன். அக்னிபாத் திட்டத்தினால வந்து பீகார்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து ஸ்கீம் வந்து பாதிக்கப்படுது. அதனால என்னன்னா அக்னிபாத் திட்டத்தை ரத்து பண்ணணும்ன்றாங்க. அப்ப அதுலயே வந்து கை வைக்கிறாங்க. இப்ப அந்த பக்கம் ஒரு பிரச்சனை போகுது. மகாராஷ்டிராவை சேர்ந்த முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே என்ன பண்றாரு, நீட் தேர்வு வந்து பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துது கிராமப்புற மாணவர்கள், பின்தங்கிய மாணவர்களுக்கு. நீட் தேர்வை ரத்து பண்ணணும்னு கோர்ட்டுக்கு போறாரு. தார்மீக பொறுப்பேற்று பிரதமர் ராஜினாமா பண்ணணும், தோல்விக்கு இவர் தான் காரணங்கிறாரு. சொல்றவர் யாரு? பாஜக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகியான சுப்பிரமணிய சாமி பேசுறார். இப்படி கூட்டணி உள்கட்சிக்குள் பிரச்சனை, கூட்டணி கட்சிகள் பிரச்சனை. இவர்களுக்கு கூட்டணி ஆட்சி செய்த அனுபவம் கிடையாது, அனுசரித்து போற பக்குவம் கிடையாது. நினைச்சதை ஒரு மன்னரை போல இந்த 10 வருஷம் ஆட்சி பண்ணிட்டாங்க. இனிமேல் எந்த முடிவாக எடுத்தாலும் கூட்டணி கட்சியை கலந்து ஆலோசித்து ஒரு பில்லை பாஸ் பண்ணணும்னா பார்லிமெண்ட்ல நின்று அதுக்கு 1000 விளக்கம் சொல்லி இவர்கள் அந்த மாதிரியான அரசியலை இவர்களுக்கு பழக்கம் இல்லை, முன்னெடுத்துட்டு போக மாட்டாங்க. கூட்டணி கட்சியில் அதுக்கு ஒத்து வரலன்னா கூட்டணி கட்சியில் உடைக்க பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது பிரச்சனைகள் பெருசாகும். அதிகபட்சம் ஒரு வருடத்துக்கு மேல் இந்த ஆட்சி தாங்காது.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 2024 மக்களவை தேர்தல் ரிசல்ட் எல்லாம் வெளியாகிருக்கு. இதில் வந்து பாஜக 400 வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 242 வாங்கி மோடி அவர்கள் தான் மீண்டும் பிரதமராக போறாரு. 9ஆம் தேதி பிரதமராக போறாரு. இதுல காங்கிரஸ் எதுக்கு சார் இவ்வளவு சந்தோஷப்படணும்? வெற்றி ஆகிற அளவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுறாங்களே, இதுல என்ன?
யுத்த களத்தில் சரிபலத்தோடு சண்டையிட்டு வெற்றி பெறுறது ஒரு வகை. யுத்த களத்தில் எதிராளியை கையை கட்டிட்டு காலை கட்டிட்டு அதில் ஜெயிக்கிறது ஒரு வகை. அது மாதிரி தான் இந்த முறை தேர்தலில் அவருடைய காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சிக்கு எந்த மாதிரியான அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டதுன்னு தெரியும். தேர்தல் ஆணையம் எந்த மாதிரி நடந்துக்கிட்டது, இந்திய வரலாற்றிலே இப்படி ஒரு தேர்தல் ஆணையம் நடந்துக்கிட்டது இதுதான் முதல் முறைன்னு எனக்கு தெரியுது. அந்த மாதிரி எல்லா வழியிலையுமே சுற்றி அவர்களோட கையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பறிச்சுட்டு நிராயுத பாணியாக அவரை கூட்டு வந்துட்டு முழு அதிகார பலத்தோட சண்டைக்கு வர்றாங்க, போட்டியை சந்திக்கிறாங்க. ஆனால் அதிலேயும் மீறி அதிகார பலம், பணபலம் எல்லாவற்றையும் மீறி இந்தியா கூட்டணி 200க்கும் அதிகப்பட்ட தொகுதிகளையும் காங்கிரஸ் மட்டும் 100 தொகுதிகளும் இன்றைக்கி வெற்றி பெற்றிருக்கிறது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய விஷயம். இதற்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னார் அவர்? ஆப்கோபார் சாக்கோபாரா சாக்கோபார்ன்றார். 400 தொகுதிகளில் நாங்கள் ஜெயிப்போம். பாராளுமன்ற கட்டிடத்திலே சொல்கிறார், இந்த அடுத்த தேர்தலில் வந்து எதிர்கட்சியில் வரிசையில் கூட காங்கிரஸ் இருக்காது, ஐயோ பாவம் அப்படின்னார். நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், 400 தொகுதி ஜெயிக்க போகிறோம், 400 400ன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. கடைசியில் என்னாச்சு? இன்றைக்கி இன்னொரு இப்போ தேர்தலில் முடிஞ்ச பிறகு வரக்கூடிய செய்திகள் பார்க்குறப்ப கிட்டத்தட்ட 100 தொகுதிகளுக்கு மேல் 5000 வாக்குகள் வித்தியாசத்தெலாம் ஜெயிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 36 தொகுதிகளுக்கு மேல் 2000 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 7 தொகுதிகளுக்கு பேர் வெறும் 500 வாக்குகளில் ஜெயிச்சிருக்கிறாங்க பிஜேபி. அப்படிங்கும் போது தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு உதவி செய்திருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டை பரவலாக எல்லா எதிர்க்கட்சிகளும் வைக்கிறாங்க. ஏன் இன்னொரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, மகாராஷ்டிராவில் ஒரு தொகுதியில் ரீகவுண்டிங் பண்ணுறப்ப வெற்றி பெற்ற பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்ற அனௌன்ஸ் பண்ணுறாங்க. திருப்பி ரீகவுண்ட் பண்ணுறப்ப 5000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுது. இந்த மாதிரி அந்த 390 அப்படிங்கிற அந்த ஒரு இலக்கு வர்றப்ப என்ன பண்ணுறாங்கன்னா அப்படி நின்றுது. நமக்கு அது செய்திகள் பார்த்துட்டு இருக்கப்பே தெரியும். நைட்டு 12 மணிக்கு மேலே தான் அந்த நம்பர் மாறுது. அப்போ அவர்களுக்கு அந்த மெஜாரிட்டி கொஞ்சம் கம்மியாக போகிறப்ப அவங்க வந்து கவுண்டிங்கை கம்மி பண்ணுறாங்க. தேர்தல் ஆணையத்தின் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். இந்தியா கட்சி கூட்டணிகள் இப்போ வந்து கோர்ட்டுக்கு போக போகிறாங்க. இது சம்மந்தமாக பல இடங்களில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ரீகவுண்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து நீதிமன்றத்துக்கு போக போகிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஒரு தேர்தலை சந்தித்து அதில் இந்த அளவுக்கு 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்பது அவர்கள் ஆட்சியை பிடித்ததுக்கு சமமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதனால தான் அவங்க வெற்றி சொல்கிறாங்க, எல்லா விதமான கதவுகளையும் அடைச்சிட்டு எங்களை நீங்கள் வந்து தேர்தலை சந்திச்சிங்க, அப்படி இருந்தும் கூட மக்கள் வந்து இன்றைக்கி பெரிய ஒரு வெற்றியை எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர்கள் ஒரு சித்தாந்தத்தை மையப்படுத்தி இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. அதாவது வெறுப்பு பிரச்சாரம், இந்து முஸ்லீமுடைய அந்த பிரிவினை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்து இடஒதுக்கீடு ரத்து பண்ணிடுவோம், இது வேறு எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க ஒரு வெறுப்பை, ஒரு வன்மத்தை மட்டுமே இந்த தேர்தலில் அவங்க வந்து பிரச்சாரமாக பண்ணாங்க. மக்கள் அதற்கு எதிராக அதே வன்மத்தை திருப்பி அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி அவங்க வெற்றி பெற்றுட்டாலும் கூட கூட்டணிக்கு தயவில்லாத தான் அன்றைக்கி ஆட்சி நடக்குது. இன்றைக்கி அது எந்த நேரத்திலும் என்ன வேண்டாலும் நடக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாஜக உள்ளேயே வந்து மிகப்பெரிய அளவு உட்கட்சி பூசல் போயிட்டு இருக்கு. நிறைய தகவல்கள் ஒன்றா வந்துட்டு இருக்கு. வரும் காலங்களில் தினம்தோறும் இந்த மாதிரியான செய்திகள் வரும்.
சரி, இப்போ வெறுப்பு பிரச்சாரம் சித்தாந்தங்களை யூஸ் பண்ணி தான் வந்து பாஜக அவர்கள் வந்து அரசியல் பண்ணாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இந்த அரசியல் இப்படி இந்த மாதிரியான அரசியல் பண்ணியுமே அவங்க வந்து 242 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. இப்போ ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் சேர்ந்து இந்தியா கூட்டணின்னு ஒன்று வச்சே நாங்கள் தான் முன்னிலையில இருக்கோம் அப்படின்னு மோடி அவர்கள் சொல்றாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ அவங்க தானே எப்படினாலுமே 242 இடத்துல வந்து ஜெயிச்சிருக்காங்க இல்லையா?
242 இடத்துல 120க்கு மேற்பட்ட இடங்களில் வந்து 5000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம்.
வாக்கு சதவீதம் என்ன இருக்குது? போன முறை வாக்கு சதவீதம் என்ன இருக்குது? இந்த முறை வாக்கு சதவீதம் என்ன இருக்குது? போன முறை 2019 அவங்க வந்து உள்நாட்டு பாதுகாப்பு, ராணுவ வீரரை நினச்சி நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு கேட்டார். இந்த முறை நான் வெறுப்பை விதைச்சு ஓட்டு போடுங்கன்னு கேட்டார். அதுக்கு தான் மக்கள் பரிசு கொடுத்துருக்குறாங்க. அவர்கள் மிக மிக ஒரு அட்சய பாத்திரமாக நினச்சது ராமர் கோயில். கிட்டத்தட்ட அவருடைய நீண்ட நாள் அஜெண்டா. அதை சுற்றி இருக்கக்கூடிய 5 தொகுதிகளையும் அவங்க தோற்றுருக்காங்களே. அப்போ அந்த மக்களே இவர்களை ரசிக்கலையே, அந்த மக்களே இவங்க ஏற்றுக்கலையே. கிட்டத்தட்ட 50,000 வாக்குகளுக்கு வித்தியாசத்தை ராமர் கோயில் இருக்கக்கூடிய ஃபைசாபாத் தொகுதியில் தோல்வி சந்திச்சிருக்கிறாரே. அப்படிங்கும்போது இதை எப்படி நீங்கள் வந்து வெற்றியாக ஏற்றுக்குருவீங்க? 100 தொகுதிகளுக்கு மேலே 500, 1000, 2000, 5000க்குள்ளே வாக்கு வித்தியாசம் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்கன்னா 1000 ஓட்டு தான் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வருது. நெக் டு நெக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு விளிம்பு நிலையில ஒரு கூட்டணி ஆட்சியோட ஒரு வெற்றியை சந்திச்சிருக்காங்கன்னா இது எப்படி நீங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை எடுத்துக்கிற முடியும்? ஏன்னா முன்னாடி அவங்களோட ப்ரீவியஸ் ரெக்கார்டு 2016 இருக்கட்டும், 2019 இருக்கட்டும், 300க்கு மேலே தனிப்பட்ட மெஜாரிட்டி வந்தவங்க இன்றைக்கி 240 தாண்டறதுக்கே தகுதி தத்தம் போடுது அப்படின்னா மக்கள் ஏற்றுக்கொள்ளல.
அப்போ இப்போ ராமர் கோவிலை வந்து நீங்க அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்றப்போ ஒடிசாவோட பிரச்சாரம் வந்து இன்னும் பெருசா பேசப்பட்டுச்சு. ஆனா அந்த பிரச்சாரத்துல பிஜேபி வந்து பெரும்பான்மை வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ அந்த பிரச்சாரத்தை மக்கள் ஏத்துருக்காங்க இல்லையா?
இல்லை, இப்போ ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் அங்கே நடந்தது வந்து மாநில அரசுக்கும் சேர்ந்து நடந்த தேர்தல். மாநில அரசும் நீங்கள் வந்து அவ்வளோ ஒன்றும் பலகீனமான தெரிவிக்கல, 50-50 தான் வந்திருக்காங்க. குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் அங்கே வந்து மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்க போகிறாங்க.
அதே போல் அந்த மாநில கட்சி ஓரளவுக்கு ஒரு கணிசமான வாக்குகளை அங்கே வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட 24 வருஷம் அங்கே வந்து ஆட்சியில் இருக்கார் நவீன் பட்நாயக். அப்படிங்கும்போது அந்த மாநிலத்துக்குள்ள பிரச்சனைகள், மாநில பிரச்சனைகளை தான் அவங்க பேசுகிறாங்க. இந்த மாதிரி பூரி ஜெகநாதருடைய கோயிலுடைய அந்த கருவூலத்தினுடைய சாவி காணா அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இவங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை மாற்றுறாங்க. தமிழ்நாட்டை வந்து தமிழை பற்றி, மொழியை பற்றி பேசுவாங்க, திருவள்ளுவரை பற்றி பேசுவாங்க, பாரதியாரை பற்றி பேசுவாங்க. அங்கே என்னென்ன தேவையோ அவங்க அந்த மாதிரி பேசுவாங்க. இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஏன் அவங்க வெறுப்பு பிரச்சாரம் பேசலை? இன்றைக்கே பேசியிருக்காரு தமிழ்நாட்டில், இங்கே எடுபடாது. வாங்கின இப்போ 50-100 ஓட்டும் போயிடும். அதனால் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் பிஜேபியை சேர்ந்தவர்கள் நாங்கள் இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் கொண்டு வருவோம், உங்கள் இப்போ வீட்டில் 2 மாடு வச்சுருந்தா ஒரு மாடை இஸ்லாமியர்கள் பிடிங்கிடுவாங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வந்து முஸ்லீம் லீக்குடைய தேர்தல் அறிக்கை, காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை பாகிஸ்தானுடைய தேர்தல் அறிக்கை, இதெல்லாம் வந்து எங்கே பேசுகிறாரு? வட இந்தியாவில் பேசுகிறாரு. தமிழ்நாட்டில் என்ன பேசுகிறாரு? எம்ஜிஆர் ஜி, ஜெயலலிதா ஜி, இந்த மாதிரி இங்கே இருக்க தலைவர்களை தான் பேசுகிறாங்க ஒழிய இங்கே வந்து விஷத்தை இங்கே வந்து விதைக்கிறது கிடையாது. ஏன்னா மக்கள் அதை ரசிக்க மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ ஒவ்வொரு மாநிலத்திற்கும் என்னென்ன பேசுனா அங்கே எடுபடும் அப்படிங்கிறத பேசுகிறாங்க.
அப்போ அதுதானே சார் அரசியல் யுக்தி, அப்படிதானே செயல்படணும் இல்லையா?
ஆமாம், அதுக்கு நீங்கள் வந்து இது வரைக்கும் இப்போ செஞ்ச சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கணும். இப்போ காங்கிரஸ் கட்சி பிரச்சாரம் பண்ணுது அப்படின்னா இந்தியா முழுக்க கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் அவங்க ஒரு தேர்தல் அறிக்கை வச்சிருக்கிறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மகாலட்சுமி ஸ்கீமில் 1 லட்ச ரூபா பெண்களுக்கு கொடுப்போம், கல்வி கடனை ரத்து பண்ணுவோம், நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு ஒரு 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 அறிக்கை கொடுக்குறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுக்க போகிறீங்க? இது வரைக்கும் நாங்கள் 10 வருஷத்தில் செஞ்சதை சொல்லி ஓட்டு கேட்கணும்ல. நீங்கள் 10 வருஷத்தில் நாங்கள் எல்லாம் செஞ்சுருக்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஜல்ஜீவன் திட்டத்தில் நாங்கள் குடிநீர் தண்ணீர் கொடுத்துருக்குறோம், ஓட்டு போடுங்க கேட்டால் தமிழ்நாட்டில் இன்றைக்கி குழாய் தண்ணீர் இல்லாத கிராமமே கிடையாது. அப்போ அதெல்லாம் ஒரு அரசாங்கத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பு வேலை என்னென்னா ரோடு போடுறது, தண்ணீர் கொடுக்குறது, மின்சாரம் வசதி செய்கிறது. இதெல்லாம் வந்து நீங்கள் சாதனைன்னு சொல்லி ஓட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. அதை வடநாட்டில் போய் கேட்குறீங்க. தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. அப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் என்னத்தை ஓட்டு கேட்கணும்? இங்கே இருக்க தலைவர்களை புகழ்ந்து பேசணும், ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசணும், எம்ஜிஆரை புகழ்ந்து பேசணும், விஜயகாந்த் இறந்து போனாலும் விஜயகாந்தை புகழ்ந்து பேசணும், திமுகவை திட்டி பேசணும். இதுதான் இங்கே உள்ள அரசியல். அப்போ நீங்கள் ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் ஒடிசாவில் இருக்க நடந்த விஷயங்கள் வேறு. 24 வருஷம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி, அந்த ஆட்சியின் மேல் கொஞ்சம் ஒரு வெறுப்பு இருக்குது, அதை இவர்கள் பயன்படுத்தி அறுவடை பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
இப்போ பாஜக கூட்டணி கட்சிகள் இல்லாம வந்து அவங்களால இப்போ ஆட்சி அமைக்க முடியாது. இப்போ chandrababu naidu அவர்கள், nithishkumar அவர்களோட உதவிகளை தான் இப்போ அவங்க வந்து ஆட்சி அமைக்க முடியும். இப்போ அந்த கூட்டணிக்குள்ளேயே வந்து பல குளறுபடிகள் இருக்கதாகவும், chandrababu naidu அவர்களோட பையன் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்றதுக்கு பாஜக எதிர்ப்பு தெரிவிக்கிறதாகவும், இந்த மாதிரி பல குளறுபடிகள் வந்து அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கு. ஸோ இதனால கட்சி பிளவுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், ஒன்றும் ஆமாம், அதாவது ஒன்றும் திருமணமே முடியல, அதுக்கு முன்னே அடிதடி சண்டை மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சந்திரபாபு நாயுடுடைய பையன் ஆர் லோகேஷ் வந்து என்ன பண்ணுறாருன்னா நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. நாங்கள் ஆந்திராவில் இஸ்லாமியர்களுக்கு 4% இடஒதுக்கீடு கொடுக்க போகிறோம். இந்த இடஒதுக்கீடு அரசியலுக்காக இல்லை, அவங்க கல்வி பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறாங்க.
ஒரு நாடு வளர்ச்சி அடையணும்னா எல்லா மக்களும் சமமாக வளர்ச்சி அடைந்தால் ஒரு நாடு வளர்ச்சி அடையும். அந்த மக்கள் வந்து கல்வியிலையும் பொருளாதாரத்தையும் பின்தங்கி இருக்காங்க. அதனால் நாங்கள் 4% அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க போகிறோம். நாங்கள் வந்து தேர்தல் அறிக்கையிலேயே நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே முதல் செய்ய போகிறது அதுதான். இது ஒரு பெரிய அதிர்ச்சியை பாஜக தலைமைக்கு கொடுத்துருக்கு. அப்புறம் இன்னொரு ஸ்கீம் என்ன சொல்கிறார், ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தலைக்கு 1 லட்சம் ரூபா மானியம் கொடுக்க போகிறோம். இதெல்லாம் நாங்கள் தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்கோம். வரக்கூடிய காலங்களில் இதெல்லாம் நிறைவேற்ற போகிறோம். முதல் கூட்டத்தில் இதெல்லாம் நிறைவேற்ற போகிறோம்னு சொல்கிறார். சொல்கிறவர் யார்? சந்திரபாபு நாயுடுடைய பையன். இதெல்லாம் தேர்தல் உடனே செய்ய போகிறோம், ஃபஸ்ட்டு இதிலே செய்ய போகிறோன்றாங்க. இது வந்து பிஜேபி கூட்டணிக்குள்ளே ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பக்கம் அப்படியே போங்க, பீகார் அக்னிபாத் திட்டத்தினால வந்து பீகாரில் இருக்கக்கூடிய கிராம மாணவர் இளைஞர்கள் வந்து நிறையா வந்து இந்த இராணுவத்தில் போய் சேர்றாங்க. அவர்கள் இந்த அக்னிபாத் திட்டத்தினால் நிறையா ஸ்கீம் வந்து பாதிக்கப்படுது. அதனால என்னன்னா அக்னிபாத் திட்டத்தையே ரத்து பண்ணணுன்றாங்க. அவர்களுடைய கனவு திட்டம் அக்னிபாத். அப்போ அதுலேயே வந்து கை வைக்கிறாங்க. இப்போ அந்த பக்கம் ஒரு பிரச்சனை போகுது. இன்னைக்கு இப்போ என்ன பண்ணுறாருன்னா, மகாராஷ்டிராவை சேர்ந்த முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே என்ன பண்ணுறாரு, நீட் தேர்வு வந்து பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துது கிராமப்புற மாணவர்கள், பின்தங்கிய மாணவர்களுக்கு. நீட் தேர்வை ரத்து பண்ணணும்னு கோர்ட்டுக்கு போக போகிறாரு. யார்? ஏக்நாத் ஷிண்டே. இப்படி கூட்டணி கட்சிக்குள் இவர்கள் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே விரிசல் ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் ஒரு கட்சியாக இருந்தால் அந்த கட்சியை உடைச்சி ரெண்டாக்கி மூணாக்கி அந்த எம்பியை வாங்கலாம். இப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. சிராக் பாஸ்வானாக இருக்கட்டும், அவர் பீகாரை சேர்ந்தவர் தான். அவர் என்ன சொல்றாரு, பீகாருக்கு தனி அந்தஸ்து வாங்குங்கன்றார். இப்படி கூட்டணி கட்சிகள் ஆள் ஆளுக்கு ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க.
அப்போ இந்த ஆட்சி நிலைக்காது அப்படின்னு சொல்லி.
இந்த ஆட்சி அதிகபட்சமாக ஒரு வருடத்திற்கு பேர் நிலைக்காது. கூட்டணி கட்சிகளை அவர்கள் என்ன செய்வாங்கன்றது வரலாறு இருக்குது. அதிமுக என்ன செஞ்சாங்க, சிவசேனாவை என்ன பண்ணாங்க, அந்த மாதிரி கூட்டணி, அவர்களோட கூட்டணி இருந்தால் அந்த கட்சி என்ன கதியாகும் அப்படிங்கிறது இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களுக்கும் தெரியும். இந்த சந்திரபாபு நாயுடு வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சாணக்கியர் தான். நீங்கள் மாநில அரசு மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது, தேசிய அளவில் ஆட்சி அமைக்கிறதுக்கு பல இடங்களில் அவர் வந்து தன்னுடைய யுக்தியை பயன்படுத்தினவர். அப்போ இவங்க கூட நம்ம பயணப்பட்டால் என்ன செய்வாங்கன்னு அவருக்கும் தெரியும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு அவருக்கும் தெரியும். அப்படிங்கும் போது இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒட்டாத ஒரு கூட்டணி, ஒவ்வாத கூட்டணி தான். இந்த கூட்டணி மிக நீண்ட நாள் நிலைக்காது. இது எல்லாவற்றிற்கும் கூட மேலாக உட்கட்சிக்குள்ளேயே ஒரு பூசல் போயிட்டு இருக்கு. சுப்பிரமணிய சாமி என்ன சொல்கிறாரு, தார்மீக பொறுப்பேற்று பிரதமர் ராஜினாமா பண்ணணும், தோல்விக்கு இவர் தான் காரணங்கிறாரு. சொல்கிறவர் யார்? பாஜக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகியான சுப்பிரமணிய சாமி பேசுகிறார். இப்படி கூட்டணி உள்கட்சிக்குள் பிரச்சனை, கூட்டணி கட்சிகள் பிரச்சனை, இவர்களுக்கு கூட்டணி ஆட்சி செய்த அனுபவம் கிடையாது, அனுசரித்து போகிற பக்குவம் கிடையாது. இந்த ஆட்சி இன்னும் 6 மாதத்தில் நிச்சயம் கவிழும்.
அப்போ அது மட்டும் இல்லாம சந்திரபாபு நாயுடு அவர்களாக இருக்கட்டும், நிதிஷ்குமார் அவர்கள்லாம் வந்து முக்கியமான துறைகளா இருக்கக்கூடிய நீதித்துறை, ரயில்வே துறையெல்லாம் கேட்கறாங்கன்னு சொல்றாங்க. இது மோடி அவர்கள் கொடுப்பாங்களா? அப்படி கொடுக்கலன்னா இந்த ஆட்சி நீங்க சொல்ற மாதிரியே ஒரு வருஷத்துக்கு அப்புறமா நீடிக்காதுன்னா இதுக்கப்புறம் என்ன மாற்றம்னா நடக்கும் அரசியல்ல? என்ன ஆகும்?
என்ன வேண்டாலும் நடக்கும்.
இதே கூட்டணி ஆட்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்கலாம், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கலாம், இல்லை யாருக்கும் பெரும்பான்மை இல்லாமல் அந்த ஆட்சி கலைக்கப்படலாம், மீண்டும் புது தேர்தல் வரலாம், என்ன வேணாலும் நடக்கும். ஆனால் இந்த ஆட்சி 5 வருடத்திற்கு நிலைக்காது. இது குறை பிரசவத்தில் பிறந்த ஆட்சி. இது எப்படி தத்தி குத்தி வரப்போகுதுங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆட்சியை பதவி ஏற்பதற்கு முன்னாலேயே அவர்களுக்குள் ஒவ்வொருத்தரும் ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்குறாரு. இவருடைய கொள்கை என்னென்னா ஒரே நாடு ஒரே தேர்தல். அவர் மாநிலத்தை ஒரு மாவட்டமாக தான் பார்ப்பாங்க. 24 மாவட்டம் ஒரு மாநிலம், 30 மாவட்டம் ஒரு மாநிலம். அவர்கள் மாநிலத்தை சுயமாக சுதந்திரமாக எடுக்க விடவே மாட்டாங்க. அவருடைய அஜெண்டாவே கிடையாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே பிரைம் மினிஸ்டர் தான் அவங்களுடைய கான்செப்ட். அப்படிங்கும்போது மாநிலத்துக்கு எப்படி அந்தஸ்து கொடுப்பாங்க, சிறப்பு அந்தஸ்து? இப்போ கங்கை கிருஷ்ணா கோதாவரி ஆறு இணைப்பு திட்டத்துக்கு பல கோடி ரூபாய் ஃபண்டு கேட்குறாரு. அமராவதி சிட்டியை உருவாக்கிக்கிறார், அதுக்கு பல கோடி ரூபாய் ஃபண்டு கேட்குறாரு. எப்படி கொடுப்பாங்க? எப்படி ஒரு மாநிலத்தை வளர்ச்சி அடைய விடுவாங்க? அப்போ இவர் வளர்ச்சி அடைஞ்சு அங்கே அவர் கை ஓங்கிருமே. அப்போ அந்த இவரை காலி பண்ணிட்டு அங்கே வரணும்னு அவங்க நினைப்பாங்க. பீகாரை பார்த்தீங்கன்னா அவர் அந்த அக்னிபாத் திட்டத்தில் கை வைக்கிறாரு. மகாராஷ்டிராவில் வந்து நீட் தேர்வில் கை வைக்கிறாரு. எல்லா முக்கியமான பிரச்சனைகளில் கொண்டு வந்து கை வைக்கிறாங்க. இடஒதுக்கீடு தரப்போறன்றாரு, ஹஜ்ஜுக்கு போகிறவங்களுக்கு 1 லட்ச ரூபா கொடுக்க போகிறன்றாரு. இது எல்லாமே அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடியாக இறங்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சமாளித்து ஜீரணிச்சுக்கிட்டு இந்த ஆட்சியை அவர்கள் கொண்டு போகவே மாட்டாங்க. வாஜ்பாய் அரசாங்கம் 2004 இருந்ததுன்னா வாஜ்பாய் வந்து கூட்டணி கட்சிகளை அரவணைத்து போகக்கூடிய ஒரு பக்குவம் இருந்தது. ஆனால் இவர்கள் 10 ஆண்டுகள் ஒரு ராஜாவை போல அப்படியே சாயங்காலம் 8 மணிக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, மாட மாளிகையில் ஏறு நின்று இன்னைக்கு 500 1000 செல்லாது, 21 நாள் லாக்டவுனு, நினைச்சதை ஒரு மன்னரை போல இந்த 10 வருஷம் ஆட்சி பண்ணிட்டாங்க. இனிமேல் எந்த முடிவாக எடுத்தாலும் கூட்டணி கட்சியை கலந்து ஆலோசித்து ஒரு பில்லை பாஸ் பண்ணணும்னா பார்லிமெண்ட்டில் நின்று அதுக்கு 1000 விளக்கம் சொல்லி இவர்கள் அந்த மாதிரியான அரசியலை இவர்களுக்கு பழக்கம் இல்லை, முன்னெடுத்துட்டு போக மாட்டாங்க. கூட்டணி கட்சியில் அதுக்கு ஒத்து வரலன்னா கூட்டணி கட்சியில் உடைக்க பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது பிரச்சனைகள் பெருசாகும். அதிகபட்சம் ஒரு வருடத்துக்கு மேல் இந்த ஆட்சி தாங்காது.
சரி, இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாஜகவோட எம்பியா இருக்கக்கூடிய ஹிமாச்சல் பிரதேசத்தில் வெற்றி பெற்ற கங்கனா ரணாவத் அவர்களை வந்து ஏர்போர்ட்ல வச்சே வந்து அரசு அதிகாரி அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க? அவங்க என்னதான் பேசியிருந்தாலும் இப்படி பொதுவெளியில வச்சு அடிக்கிறது எப்படி கரெக்டாக இருக்கும்?
அதாவது கங்கனா ரணாவத்தினுடைய பேச்சு சமீப காலமாக எல்லாருக்குமே பெரிய அளவில் ஒரு எரிச்சல் அடைய வச்சது. அந்த சிஆர்பிஎஃப் வீரர், ஏர்போர்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சிஆர்பிஎஃப் வீரர் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பெண் வீரர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏர்போர்ட்லேருந்து வெளியே வர்றப்ப இவங்களை பார்த்தவொடனே அவங்களுக்கு வந்து இதாயிருச்சு. இப்போ இந்த கங்கனா ரணாவத்தை அடித்தா சஸ்பெண்ட் பண்ணப்படுவார்கள், அதிகபட்சமாக வேலையை விட்டு டிஸ்மிஸ் கூட பண்ணப்படுவாங்க, எல்லாம் தெரியும். தெரிஞ்சிருந்து அவங்க உணர்ச்சி மீது அவங்க கையை வச்சுருக்காங்கன்னா எந்த அளவுக்கு அந்த பெண் வந்து மன உளைச்சலுக்காக இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய தாயார் வந்து அந்த விவசாய போராட்டத்துக்காக டெல்லியில் உட்காந்துருந்தாங்க, அவங்களாம் 500 1000 காசுக்காக வந்து உட்காடுறாங்கன்னு சொன்னாங்க. அது எனக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்திருச்சு. தன்னுடைய வேலையும் போனால் பரவாயில்ல, தனக்கு என்ன கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு ஒரு Z+ பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒரு நடிகையை அடிச்சிருக்காங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமான ஒரு மனநிலையில் அவங்க இருந்திருப்பாங்க. அப்போ இது வந்து தவறாக சரியாங்கிறதெல்லாம் விட்டுட்டு மனித உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். அதை தான் அவங்க பார்க்க வேண்டியது இருக்குது. இது சட்ட ரீதியாக அவங்க என்ன நடவடிக்கை எடுப்பாங்க.
இப்போ எம்பியா வெற்றி பெற்றிருக்கிற பட்சத்துல அவங்க மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி. எப்படினாலும் மக்கள் தான் அவங்கள வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க அடிச்சுறாங்க அப்படிங்கிறப்போ எல்லாரும் இப்போ எமோஷனை, மக்களோட எமோஷனை வந்து மதிக்கணும் அப்படின்னா எல்லாரும் அதிகாரத்தை கையில எடுத்து அடிச்சாங்க அப்படின்னா அது எப்படி கரெக்டாகும்?
இல்லை, தவறான விஷயம் தான். சட்டம் அந்த நடவடிக்கை எடுக்கும். மக்கள் பிரதிநிதி சரியாக செயல்படலைன்னா மக்கள் தானே பதில் பேசுவாங்க. வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிரசிடென்ட் மேலே கருப்பு மையை ஊற்றுவாங்க, ப்ரெஸ் மீட்டில் செருப்பை கொண்டு எறிவாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும். மக்கள் பிரதிநிதி தானே, மக்களோட கனெக்ட் ஆனவங்க தானே. மக்களுக்கும் அவர்களுக்கும் சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா மக்கள் கோவப்பட தானே செய்வாங்க. சில பேர் எழுத்து மூலியமாக கோபத்தை வெளிக்காட்டுவார்கள், சில பேர் வந்து வார்த்தை மூலியமாக சில பேர் கோபத்தை வெளிக்காட்டுவாங்க, சில பேர் கையில் ஒரு கோபத்தை வெளிக்காட்டுவாங்க. அது மாதிரி ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறாங்க, இவங்களும் ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டாக இருக்கிறாங்க. மனதளவில் ஒரு சமூகத்தையே பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. அந்த கோபத்தின் வெளிப்பாடு அடிச்சிருக்காங்க. சட்ட ரீதியாக அவர் செய்த தவறு, அவருக்கு என்னென்ன தண்டனை கொடுக்க முடியுமோ மற்ற விஷயங்கள் நடக்கும். ஆனால் இது வந்து ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய சாமானிய மனதினுடைய ஒரு குரலாக தான் அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு இவர்களுடைய பேச்சு மனசை காயப்படுத்தியிருக்கு. என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு பொது இடத்துல வைக்கிறாங்கன்னா அது எந்த அளவுக்கு அவங்க எக்ஸ்ட்ரீமான ஒரு மனவேதனைக்கு ஆளாயிருப்பாங்க அப்படிங்கிறது இது வந்து தெரியுது.
சார், அப்போ இன்றைய அரசியல் சூழலை பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.